ஏன்னா இன்னைக்கு சீமான் அண்ணன் வந்து இன்னைக்கு யார் என்னைக்கு ட்ரெண்ட் அதை பத்தியே பேசினா அவர் கட்சியை வளர்த்திருக்காரு.
இதெல்லாம் எப்படி பாக்குறது?
அன்னைக்கு அவர் கட்சியை ஆரம்பிக்கும் கேப்டன் ட்ரெண்ட். இந்த விஷயத்தை நான் உறக்க சொன்னமே சொன்ன சீமான சொன்ன எல்லா விஷயத்தையும் நான் உண்மை நாங்க சொல்லல. கேப்டனை திட்டினாதான் இன்னைக்கு அவர் பெரியவரானார். இன்னைக்கு அவர் வாங்கின ஓட்டெல்லாம் இன்னைக்கு கேப்டன் திட்டினால தான் இன்னைக்கு வந்துச்சு. இன்னைக்கு யாரு ட்ரெண்ட் அன்னைக்கு இன்னைக்கு அவரை திட்டுவாங்க. அதனால அவர் ட்ரெண்டுக்கு மேலேயே போறாங்களே தவிர பழசு புதுசு பார்ப்பேன்னா அரசியல உண்மை நிரந்தர எதிரியும் இல்லை, நண்பனும் இல்லை.
நேத்து டிடிவி இங்க மதுரையில பிரஸ் மீட்ல என்ன சொன்னாருன்னா, நாங்க ஜெயிக்கிற கூட்டணியில இருக்கோம், நாங்க போற கூட்டணி ஜெயிக்கின்றாரு. இப்ப நீங்களும் அதே வார்த்தையை சொல்றீங்க. அந்த கூட்டணி
ஒவ்வொரு கட்சியோட நம்பிக்கை அது. அதை தான் நான் சொல்றேன். ஒவ்வொரு கட்சியோட நம்பிக்கை
இல்ல, அப்ப மூணாவது ஒரு பெரிய டீம் ஃபார்ம் ஆகுதா?
அது இப்ப சொல்ல முடியாதுங்க. தேர்தலை ஒட்டி தான் நம்ம சொல்ல முடியும். ஆகலாம், ஆகாமையும் போகலாம். அதனால தேர்தல் ஒட்டி அதை சொல்ல முடியும்.
சார், நட்பு சார், அதாவது வந்து விஜயகாந்தோட ரசிகர்கள் தன்பக்கம் இருக்கக்கூடிய உக்தியா அப்படின்னு.
விஜயகாந்த் ரசிகர்கள் அவ்வளவு முட்டாள்கள் இல்லை, முதல்ல அதை நீங்க புரிஞ்சுக்கணும். விஜயகாந்த் தொண்டர்கள் அவ்வளவு முட்டாள்கள் இல்ல, முதல்ல அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா விஜயகாந்த் விசுவாசி, விஜயகாந்த் ரசிகர்கள்.